அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. நவம்பர் 30க்கு பிறகு உன் தலைவிதியே முழுமையாக மாறப்போகிறது. இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களை நம்மளுடைய கண்களில் பார்க்க முடியுங்க. நிச்சயமா சொல்ல முடியும்னா இவங்களுடைய வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டங்களை அவ்வளோ எளிதில் யாராலையும் அவ்வளோ சீக்கிரமா சொல்லிட முடியாது. ஏன்னா துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துல எடுத்து வச்சாலும் சரிங்க, இந்த ஒரு நிமிடம் இந்த ஒரு நிமிஷத்துல இருந்து இவங்களுக்கு பெரிய அளவுல பிரச்சனைகள் என்பது மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்குமே தவிர இந்த பிரச்சனையிலிருந்து இவங்களால வெளியவும் வர முடியாது. வெளியே வர முயற்சி பண்ணாலும் அதற்கான தீர்வு, அதற்கான மாற்று தீர்வுகள் எந்த ஒரு விஷயமும் இவங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காதுங்க. இதுல இருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு முயற்சி பண்ணி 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 மறுபடியும் மறுபடியும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அந்த பிரச்சனைக்குள்ளேயே தான் சிக்கிப்பாங்களே தவிர வெளிவதற்கான வாய்ப்புகள் என்பது இவர்களுக்கு கிடைச்ச பாடா இல்லைங்க. இந்த நாள் வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்க ஒண்ணு நினைப்பாங்க, இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒண்ணு நினைப்பாங்க, ஒண்ணு செய்யலாம்னு நினைச்சு செய்வாங்க. ஆனா இவங்க ஒண்ணு நினைக்கிறதா இருக்கும், இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது மற்றொன்றாக இருக்கும். இந்த நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல துன்பங்களையும் சிரமங்களையும் தான் அதிகமா சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில தினங்கள் கடந்துச்சுன்னா இல்லை நாட்கள் கடந்துச்சுன்னா இந்த துலாம் ராசியில கஷ்டங்கள் இல்லாம போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இவங்க இருந்தாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் அதற்கான தீர்வோ இல்லை அதுல இருந்து மாற்றுவதற்கான வாய்ப்புகளோ இவங்களுக்கு கிடைக்கவே இல்லைங்க. இன்னைக்கு தீந்துரும் நாளைக்கு தீந்துரும் பிரச்சனைகள் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும். சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுனே தெரியாம ரொம்ப பெரிய குழப்பத்துல இருந்துகிட்டு இருக்கார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தர் ஏமாத்தலைங்க, ஒவ்வொருத்தரா வந்து வந்து புதுசு புதுசா காரணங்கள் சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு போய்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே நம்பி நம்பி ஏமாந்துகிட்டு தான் இருக்காங்க கடைசி வரைக்கும். இதற்கான தீர்வு இல்லையா, இதற்கான மாற்றங்கள் இல்லையான்னு ரொம்பவே பரிதவிச்சு கொண்டு இருக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். மற்றவங்களை நம்பி மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் தன்கிட்ட இருக்கக்கூடிய மொத்த செல்வத்தையும் இழந்து நடுத்தெருல நிற்கக்கூடிய அளவுக்கு வந்து விட்டார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லணும்னா இவங்களுக்காக கடன் வாங்குறாங்களோ இல்லையோங்க, இவங்க கிட்ட ஒருத்தவங்க உதவின்னு வந்து கேட்கும் பொழுது இந்த துலாம் ராசிக்காரர்கள் அவங்களுக்காகவாச்சும் நம்ம நல்லது செய்வோம், அவங்களுடைய வாழ்க்கையாச்சும் நல்லது நடக்கட்டும் அப்படின்றதுக்காக கடனை வாங்கி கொடுப்பாங்க. ஆனா என்றாவது ஒரு நாள் திருப்பி கொடுத்துருவாங்கன்ற நம்பிக்கையில, அவங்க கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்களேன்ற நம்பிக்கையில வாங்கி கொடுப்பாங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் யார் யாருக்கெல்லாம் கடன் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்க யாரும் திருப்பி கொடுக்க முடியாததுனால இவங்க அந்த ஒரு கடன் பிரச்சனையில சிக்கிக்கிட்டு பரிதவிக்கக்கூடிய நிலைமையில தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இவங்க யாரை நம்பினாலும் அவர்கள் இவர்களை நல்லா எளிமையை ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இந்த ஏமாற்றத்துல ரொம்பவே பரிதவிக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த துலாம் ராசியா தான் இருக்கு. மற்றவங்க எல்லாரும் இந்த ஏமாற்றத்துக்குள்ள வரமாட்டேங்கிறாங்க, எளிமையா தப்பிச்சு அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா துலாம் ராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயத்துல சிக்கிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையவே மொத்தமா அழிக்கக்கூடிய விஷயங்களை இவங்களே செய்யக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை மாறப்போகுதுங்க. முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் கண்டிராத, இது நாள் வரைக்கும் பார்க்காத அளவுக்கு நன்மைகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளும் ஆக இருக்கட்டும், கஷ்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க நன்மைகள் நடக்க போகுதுன்றதை உறுதியா சொல்லிக்க முடியுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்க மாட்டேங்குன்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்களா, இனி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்க போகுது. அது எந்த அளவுக்கு என்பதை பற்றி தான் இந்த ஒரு பதிவுல தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய புதிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்னே கொண்டே வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, துலாம் ராசிக்கார நேயர்களே, இந்த துலாம் ராசியினுடைய வீட்டுல குடும்பத்துக்குள்ள அதிகப்படியான சண்டைகள் இனி வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கல்ல, அது இனிமே வரவே வராதுங்க. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான அந்த சண்டைகள் என்பது முழுவதுமாக நீங்க போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசிக்காரர்கள் குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டை நடக்குது, பிரச்சனை வருதுன்னு நினைச்சு பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த சண்டைகளும் சரி அந்த பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக குடும்பத்துக்குள்ள இருந்து நீங்க போகுதுங்க. இவங்க யார் மேல அதிகப்படியான நம்பிக்கை வைக்கிறீங்களோ, நீங்க யார் மேல அதிகப்படியான பாசத்தை வைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு நல்லாவே வாய்ப்புகள் கிடைச்சி நல்லாவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான நல்ல விஷயங்கள் என்பது நடக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப வருஷமா நாட்களாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்கல்ல, உங்களுடைய வாழ்க்கையில ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ஒரு தொழில் தொடங்கலாம், இல்லை ஒரு வியாபாரம் சம்மந்தப்பட்டது, ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை மற்ற விஷயங்கள் இல்லை ஒரு உணவு கடை எதுவாக இருந்தாலும் சரிங்க, என்ன வைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்களோ அது வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தினால நீங்க மிகப்பெரிய அளவுல துன்பப்பட்டீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் என்பது நடப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த அளவுக்கு மாற்றம் என்பது இருக்கும். பெண்களாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் மேல ஒரு கொஞ்சம் அக்கறையும், முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய கணவன் இல்லை உங்களுடைய வீட்டில் கூடிய தாய் தகப்பன் மீது கொஞ்சம் அக்கறை காட்டுவது நல்லது. ஏன்னா உடல் அளவில் உங்களுக்கு நோய் வாய்ப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதால நீங்க அவங்க மேல கொஞ்சம் அக்கறை காட்டுவது சிறந்ததாக இருக்கும். இல்லைன்னா நீங்க தேவையில்லாத சில இக்கட்டான பிரச்சனைகளை சிக்கிட்டு குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குதுன்ற நீங்க தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயத்தினால இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில குழப்பம் என்பது அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால இந்த துலாம் ராசிக்காரர்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கலாம், ஆனா அதை நம்பிடக்கூடாது. அது முக்கியமான ஒண்ணு. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க மற்றவங்க என்ன சொன்னாலும் சரிங்க அதை அப்படியே நம்பக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும். மற்றவங்க ஏதாவது சொல்றாங்களா, ஆமா ஆமா இவங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்பிக்கிட்டு இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க பிடிச்சவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ப மாட்டேங்காங்க. இதனாலேயே குடும்பத்துக்குள்ள நிறைய விதமான குழப்பங்கள் ஏற்பட்டு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுல இருந்து வெளிவர முடியாத அளவுக்கு தேவையில்லாத சிக்கல்களை சிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனை என்பது இருக்காதுங்க. முழுக்க முழுக்க இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தெல்லாம் நினைச்சு ரொம்ப பயந்து குழப்பிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு விஷயம் என்பது இவருடைய வாழ்க்கையில இனி இல்லாமல் போக போகுது. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் நினைச்சு நீங்க ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு பயத்திலிருந்து வெளிவதற்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான முன்னேற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. நீங்க ரொம்ப பயந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா செல்வத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது இருந்துச்சுன்னா இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பெரிதளவுல பிரச்சனைகளை ஏற்படுத்த கொடுக்காதுங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, முழுமையான மனசோட நம்பிக்கையோட இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களுக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். அதாவது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அனைத்திற்குமான தீர்வு கிடைக்கும். அதை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில தொழில் அப்புறம் வேலை செய்யக்கூடிய இடங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா. முதல் விஷயம், இவங்க தொழில் செய்யக்கூடிய இடங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். முக்கியமாக உங்களுடைய சக ஊழியர்கள் என்ப நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட தேவையில்லாம பிரச்சனைகளையும் தேவையில்லாத குழப்பத்தையும் கொண்டு வந்து வைக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட போகுது. நீங்க அவங்க மேல முழுமையான நம்பிக்கை வச்சிருந்தாலும் சரிங்க, இந்த வேலை செய்யக்கூடிய இடங்களையும் தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் சரி தேவையில்லாத இக்கட்டான சில பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. நீங்க யார் மேலும் அதிகமான நம்பிக்கை என்பது இனி வரக்கூடிய காலங்களை வைக்காமல் இருப்பதானது. ஏன்னால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க மற்றவங்களை நம்புறதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தான் தேவையில்லாத குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஒரு காரணத்துக்காகவாவது நீங்க மற்றவங்க மேல நம்பிக்கை வைக்காமல் தவிர்த்துக்கோங்க. அது சிறந்த ஒரு விஷயமாக இருக்க போகுது இந்த துலாம் ராசியுடைய வாழ்க்கையில. இந்த துலாம் ராசிக்காரருடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் எல்லாருமே இவங்களை மட்டுமே டார்கெட் பண்ணி பல விஷயங்கள் செய்யக்கூடிய நிலைமைன்றது ஏற்படலாம். அதனால துலாம் ராசிக்காரர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பது நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில ஒரு சில நன்மைகள் என்பது நடக்குங்க. நீங்க ரொம்ப வருஷமா இல்ல காலங்களாக நீங்க தொழில, அதாவது ஒரு விஷயத்த செஞ்சு வாழ்க்கையில மாற்று பண்ணணும்னு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருப்பாங்க. ஏன்னா படிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் கூட இவங்களுடைய அந்த என்ன சிந்தனைகள்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. அதாவது வாழ்க்கையில எப்படியாச்சும் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்பவே ஆரம்பிக்கலாம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம்னு எல்லாத்தையுமே இப்பவுமே ஆரம்பிச்சிருப்பாங்க இந்த துலாம் ராசியினுடைய மாணவர்கள். அந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் மாற்றமும் ஏற்படும்ன்றதுல உறுதியான ஒரு விஷயத்த சொல்ல முடியுங்க. இந்த துலாம் ராசியினுடைய வீட்டுல குடும்பத்தாளர்களான பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்ற போது அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்கு சண்டை இல்லை அப்பா அம்மா சண்டை போடுறாங்கன்னா அது எல்லாத்துக்குமான தீர்வு என்பது கிடைக்க போகுது. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நன்மைகள் என்பது முழுக்க முழுக்க நடக்கும். நம்ம சொன்னதை விட பல மடங்கு நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. நீங்க இனி ரொம்ப கவலைப்படவோ இல்லை பயப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நிகழ்ந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமானதாக இருக்க போகுது. நீங்க நினைச்சது போல அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவே நடக்க போகுது. நம்பிக்கோடு இருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் என்பது நடக்கும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நம்பிக்கோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.